நான்கு. சட்டத்திற்கு பின் என்ன உள்ளது? நாம் இதுவரை கடந்து வந்திருப்பதை சேர்த்து பார்ப்போம். கல், மரம் அல்லது அது போன்றவற்றின் காரியங்களை பார்த்தால் இயற்கையின் நியதி என்று நாம் அழைப்பது பேச்சு வழக்கே அன்றி வேறொன்றும் இல்லை. இயற்கை சில விதிகளால் ஆளுகை செய்யப்படுகிறது என்போமாகில் அதன் அர்த்தம் உண்மையிலேயே இயற்கை ஒரு குறிப்பிட்ட வழியில் செயல்படுகிறது என்பதுதான். இந்த விதிகள் என்று அழைக்கப்படுவது யதார்த்தத்தில் நாம் காணும் உண்மைகளுக்கு அப்பாற்பட்ட எதுவும் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் மனிதனுடைய காரியத்தில் அது அப்படியல்ல என்று நாம் கண்டோம். மனித இயல்பின் சட்டம் அல்லது சரி மற்றும் தவறு என்பது யதார்த்தத்தில் நாம் காணும் உண்மைகளுக்கு அப்பாற்பட்டதும் மிகவும் உயர்ந்ததாகவும் இருக்க வேண்டும். அந்த உண்மை விதியானது நம்மால் இயற்றப்படாதது மற்றும் நாம் கீழ்ப்படிந்து நிறைவேற்ற வேண்டியதாயிருக்கிறது. நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த பிரபஞ்சத்தை பற்றி இது என்ன சொல்லப் போகிறது என்று நான் பரிசீலிக்கப் போகிறேன். சிந்திக்கத் தெரிந்த நாளிலிருந்து அவர்கள் இந்த பிரபஞ்சம் என்னவாக இருக்கும், அது எப்படி உருவாகியிருக்கும் என்று வியந்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கு தோராயமாக இரண்டு கண்ணோட்டம் உள்ளது. முதலாவதாக பொருள் முதல்வாத கொள்கை, மட்டீரியலிஸ்டிக் தியரி என்று ஒன்று உள்ளது. அதை ஏற்றுக்கொள்ளும் மனிதர்கள் அவர்கள் இவ்வாறு நினைக்கிறார்கள்: விண்வெளி மற்றும் அதிலுள்ள பொருள் தானாகவே இருந்திருக்கிறது. அது எப்பொழுதும் இருந்திருக்கிறது. ஏன் என்பது எவருக்கும் தெரியாது. அந்த பொருளானது சில செயல்முறையின்படியே செயல்படுகிறது. ஏதோ தற்செயலாக அது நிகழ்ந்துவிட்டது. அது சிந்திக்கும் திறமை கொண்ட நம்மை போன்ற மனிதர்களை உண்டாக்கிவிட்டது. ஆயிரத்தில் ஒரு முறை நிகழ்வது போல ஏதோ ஒன்று நமது சூரியனை அடித்தது. அது பல கோள்களை உருவாக்கிவிட்டது. இன்னும் ஒரு ஆயிரத்தில் ஒரு முறை நடக்கும் ஒரு செயலாக வாழ்க்கைக்கு தேவையான ரசாயனங்கள், சரியான வெப்பநிலை என இவை அனைத்தும் ஒரே கோளில் நிகழ அங்கிருந்த சில பொருள்கள் உயிரோடு வந்துவிட்டது. அதன் பின்னதாக மிக மிக அரிதான காரியமான நம்மை போன்ற உயிரினங்களாக உருவாகிவிட்டது. இன்னொரு கண்ணோட்டம் என்னவென்றால் அது மத பார்வை, ரிலிஜியஸ் வியூ. அதன்படி நமக்கு தெரிந்திருக்கும் மனதைப் போலவே ஒன்று இந்த பிரபஞ்சத்திற்கு பின்னால் உள்ளது. இதன் மூலம் சொல்ல வருவது என்னவென்றால் அதற்கு உணர்வு உள்ளது, அதற்கு நோக்கம் உண்டு. அது ஒன்றை விட மற்றொன்றை விரும்புகிறது. இந்த கண்ணோட்டத்தில அது பிரபஞ்சத்தை உருவாக்கியது ஓரளவு நமக்கு தெரியாத நோக்கங்களுக்காக, ஆனால் பகுதியாக அது எப்படியாகினும் தன்னை போன்ற உயிரினங்களை உருவாக்குவதற்காக, அதாவது தன்னை போலவே மனதை கொண்டிருக்கும் அளவிற்கு. இந்த இரண்டு கருத்துக்களிலும் ஒன்று பலகாலமாக உள்ளது, மற்றொன்று மெதுவாக வளர்ந்து வந்தது என்று தயவு செய்து எண்ணிக்கொள்ளாதீர்கள். எங்கெங்கு சிந்திக்கும் மனிதர்கள் இருந்தார்களோ அங்கெல்லாம் இவ்விரு எண்ணங்களும் கண்ணோட்டங்களும் எழுந்தது. இதையும் குறித்துக் கொள்ளுங்கள். இதில் எது சரியான கண்ணோட்டம் என்பதை உங்களால் அறிவியலை கொண்டு கண்டுபிடிக்க முடியாது. அறிவியல் என்பது பரிசோதனைகளை கொண்டு செயல்படும். பொருள்கள் எப்படி செயல்படுகிறது என்பதை அது கூர்ந்து நோக்கும்.
நீண்ட காலமான அறிவியல் அறிக்கைகளை பார்த்தால் அது எவ்வளவுதான் சிக்கலான ஒன்றை போல் தெரிந்தாலும் அது இதை போன்ற சிலவற்றை குறிக்கும். நான் எனது டெலஸ்கோப்பை கொண்டு ஜனவரி பதினைந்தாம் தேதி அதிகாலை இரண்டு இருபதுக்கு வானத்தின் அந்த மற்றும் இந்த பகுதிகளில் நோக்கிய போது அது அல்லது இதைக் கண்டேன். அல்லது நான் இந்த விஷயங்களில் சிலவற்றை ஒரு பானையில் போட்டு இன்ன இன்ன வெப்பநிலையில் சூடாக்கினேன், அது இப்படியாகச் செய்தது. நான் ஏதோ அறிவியலுக்கு விரோதமாக பேசுகிறேன் என்று நினைத்துக் கொள்ளாதீர்கள். அதன் வேலை அதுவே, அதன் வேலை எதுவோ அதை மாத்திரமே நான் சொல்லுகிறேன். ஒரு மனிதன் அதிக அறிவியல் சார்ந்தவராய் இருப்பாரானால் அவர் நான் சொல்லுவது சரி என்று என்னுடன் உடன்பட்டுக் கொள்ளுவார் என்று நான் நம்புகிறேன். இது அறிவியலின் மிகவும் பயன் தரக்கூடிய மற்றும் முக்கியமான வேலை. ஆனால் ஏன் எதுவும் இருக்கிறது மற்றும் ஏதேனும் விஷயங்கள் அறிவியலால் அறியப்படுவதையும் தாண்டி பின்னால் இருக்கிறதா என்பது அறிவியல் கேள்வி அல்ல. அப்படி அதற்கு பின்னால் எதுவும் இருக்குமானால் அது முழுவதுமாக மனிதருக்கு தெரியாததாய் இருக்க வேண்டும், அல்லது அது வேறு விதத்தில் அவர்களுக்கு தன்னை வெளிப்படுத்துவதாய் இருக்க வேண்டும். அப்படி ஏதோ ஒன்று இருக்கிறது என்ற அறிக்கை, அப்படி எதுவும் இல்லை என்ற அறிக்கை, இந்த இரண்டு அறிக்கைகளும் அறிவியலால் ஏற்படுத்த முடியாத ஒன்று. உண்மையான ஒரு அறிவியலாளர் அப்படி அறிக்கைகளை ஏற்படுத்த மாட்டார். அரைகுறையாய் அறிவியலை பாடப்புத்தகத்திலிருந்து படித்த பத்திரிகையாளர் அல்லது பிரபல கதையாசிரியர்களே அப்படி செய்வார்கள். எப்படி இருந்தாலும் அது ஒரு பொது அறிவு சார்ந்த காரியமே. ஒருவேளை அறிவியலுக்கு பிரபஞ்சத்தில் உள்ள ஒவ்வொரு விஷயமும் தெரிந்து முழுமை அடைந்து விட்டது என எண்ணிக்கொண்டால், ஏன் பிரபஞ்சம் இருக்கிறது? இப்பொழுது போகிறது போல ஏன் அது போய்க் கொண்டிருக்கிறது? அதற்கு எதுவும் அர்த்தம் இருக்கிறதா என்ற கேள்விகள் எல்லாம் இன்னும் அப்படியே இருக்கும் என்று தெளிவாக தெரியவில்லையா? இப்பொழுது நிலைமை மிகவும் நம்பிக்கையற்றதாக இருக்கும். இது இல்லை என்றால் ஒரே ஒரு விஷயம், இந்த பிரபஞ்சம் முழுவதிலும் நாம் வெளியிருந்து உற்று நோக்கி கவனித்து நாம் கற்றுக்கொள்வதை விட அதிகமாக அதை பற்றி நாம் அறிந்திருக்கிறோம். அந்த ஒரு விஷயம் மனிதனே. நாம் உற்று நோக்கும் வெறும் விஷயம் மனிதன் அல்ல, நாம் தான் மனிதர்கள். இந்த காரியத்தில் நமக்கு உள் தகவல்கள் இருக்கின்றன, நாம் அதை அறிந்திருக்கிறோம். இதனால் நமக்கு தெரியும் மனிதர்கள் தங்களை முழுமையாக ஒழுக்க விதிக்கு கீழாக காண்கிறார்கள். ஆனால் அந்த விதியை அவர்கள் இயற்றியிருக்கவில்லை. அதை அவர்கள் மறக்க முயன்றாலும் அதுவும் முடியவில்லை. மற்றும் அவர்களுக்கு தெரியும் அதற்கு அவர்கள் கீழ்ப்படிந்தாக வேண்டும் என்று. வரப்போகும் இந்த குறிப்பை பாருங்கள். மின்சாரம் அல்லது முட்டைக்கோசை நாம் ஆய்வு செய்வது போல் மனிதனை வெளியிலிருந்து ஆராய்ந்த எவரும் நமது மொழியை அறியாமல், அதன் விளைவாக நம்மிடமிருந்து எந்த உள் அறிவையும் பெற முடியாமல் நாம் என்ன செய்கிறோம் என்பதை வெறுமனே கவனித்தால் இந்த ஒழுக்க விதி நம்மிடம் இருந்தது என்பதற்கான ஒரு சிறிய ஆதாரத்தையும் ஒருபோதும் பெற முடியாது. அவரால் எப்படி எடுக்க முடியும்? அவர் மனிதர்களை உற்று ஆராயும் போது நாம் வெளிப்படையாய் செய்யும் செயல்களை மாத்திரமே ஆராய முடியும்.
ஆனால் ஒழுக்க விதி என்பது நாம் என்ன செய்ய வேண்டும் என்பது. இது போலவே வானிலேயோ கற்களிலோ ஏதோ ஒன்று மேலாகவும் அதற்கு அப்பாற்பட்டும் இருக்குமானால், நாம் வெளியிலிருந்து அதை படித்து அதை கண்டுபிடிக்க நினைத்தால் அது நடப்பதற்கு எந்த நம்பிக்கையும் கிடையாது. அப்படியானால் இந்த கேள்வியினுடைய நிலை இதுவே. இந்த பிரபஞ்சம் ஒரு காரணமும் இல்லாமல் தற்செயலாக வந்துவிட்டதா, அல்லது அதற்கு பின்னாக ஏதோ ஒரு வல்லமை இருந்து கொண்டு அவைகள் இப்பொழுது இருக்கும் வண்ணம் அவைகளை இருக்கச் செய்கிறதா? அப்படி ஒரு வல்லமை இருக்கும் என்றால் அது கண்காணித்து அறியக்கூடிய உண்மையுள் ஒன்றாக இராது. ஆனால் இவைகளை யதார்த்தமாக செய்யும் ஒன்றாயிருக்கும். வெறும் கண்காணிப்பின் மூலம் இதை அறிய முடியாது. இன்னும் ஏதேனும் இருக்கிறதா என்று ஒரே ஒரு காரியத்தில் நாம் அறிய முடியும். அது நாமே. அந்த ஒரு காரியத்தில் ஒன்று இருப்பதை நாம் கண்டுபிடித்திருப்போம். இதை வேறு விதமாக சொல்லலாமே, நம் பிரபஞ்சத்திற்கு மேலான ஆளுகை செய்யும் வல்லமை ஒன்று இருக்குமானால் அது உலகிற்குள் உள்ள ஒரு உண்மையாக தன்னை வெளிப்படுத்த முடியாது. இது எது போல் என்றால், ஒரு வீட்டின் கட்டட வடிவமைப்பாளர் எப்படி ஒரு சுவராகவோ படிக்கட்டாகவோ அல்லது நெருப்பிடமாகவோ மாற முடியாதோ அது போலவே அது தன்னை நமக்குள்ளிருந்து மாத்திரமே வெளிப்படுத்த முடியும் என்று நாம் எதிர்பார்க்க வேண்டும். அது நமக்குள்ளிருந்து நம்மை ஈர்ப்பதாகவும் அல்லது நம்மை ஒரு விதத்தில் செயல்பட நமக்கு உத்தரவிடுவதாகவும் இருக்க வேண்டும். அதையே நமக்குள் இருப்பதை நாம் காண்கிறோம். நிச்சயமாக இது நம் சந்தேகத்தை தூண்டி இருக்க வேண்டுமே. ஒரு இடத்தில் மாத்திரம் நீங்கள் பதிலை எதிர்பார்க்கலாம். அந்த பதில் ஆம் என்று இருக்கிறது. மற்ற சில பதில் கிடைக்காத இடங்களில் உங்களுக்கு பதில் ஏன் கிடைக்கவில்லை என்று உணர்வீர்கள். ஒருவர் என்னிடம் வந்து அந்த காக்கி நிற சீருடை அணிந்த மனிதன் சிறு காகித உரையை ஒவ்வொரு வீட்டிற்கும் கொண்டு சென்று கொடுக்கும்போது அதில் கடிதங்கள் இருக்கும் என்று எப்படி நம்புகிறீர்கள் என்று கேட்டால் நான் சொல்வேன், ஏனென்றால் அவன் அப்படி ஒவ்வொரு முறையும் என்னிடத்தில் கொடுக்கும் பொழுதும் கடிதத்தை நான் கண்டிருக்கிறேன் என்பதே. அவன் ஆட்சேபித்து, ஆனால் நீ பிறருக்கு சென்ற கடிதங்களை கண்ணால் கண்டிராமல் எப்படி அவர்களுக்கு கடிதங்கள் கிடைக்கிறது என்று நம்பலாம் என்று கேட்டால் நான் சொல்லுவேன், அந்த கடிதங்களை என் கண்ணால் காண வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. ஏனெனில் அவைகள் என் முகவரிக்கு அனுப்பப்பட்டவை அல்ல. என்னால் திறக்கக்கூடாத உரை என்பதை என்னால் திறக்கக்கூடிய உரை எது என்பதைக் கொண்டு நான் விளக்குகிறேன். இதுவும் அதே கேள்வியே. என்னால் திறக்கக்கூடிய ஒரே உரை மனிதன். அதுவும் குறிப்பாக நான் என்னும் மனிதன். அதாவது என்னை நான் திறந்து பார்த்தால் நான் சுயமாக வாழவில்லை என்றும் நான் ஒரு சட்டத்தின் கீழ் வாழ்கிறேன் என்றும் காண்கிறேன். அதாவது யாரோ ஒருவர் எனக்குள் இருந்து நான் ஒரு விதமாக நடந்து கொள்ள வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். நான் நிச்சயமாக நினைக்கிறேன், ஒரு மரத்தின் உள்ளோ ஒரு கல்லினுள்ளோ சென்று பார்த்தால் அப்படி இருக்காது என்று. அதுபோலவே தெருவில் உள்ள எல்லா மனிதர்களும் நான் பெற்ற கடிதத்தை பெற்றிருக்க மாட்டார்கள் என்று நம்புகிறேன்.
ஒரு கல் இருக்கிறது என்றால் அது புவியீர்ப்பு விசைக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்பது நான் எதிர்பார்க்க வேண்டியதே. இங்கு எனக்கு கடிதத்தை அனுப்பியவரோ நான் எனது மனித இயல்பு விதிக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்று என்னிடம் சொல்லுகிறார். கல்லின் இயல்புக்கு கட்டாயமாக அது கீழ்ப்படிந்தாக வேண்டும் என்று அதை கட்டாயப்படுத்துகிறார். நான் அவ்விரு இடங்களிலும் கடிதங்களை அனுப்புகிறவரை காண்கிறேன். உண்மைக்கு பின் இருக்கும் வல்லமையாக, இயக்குபவராக மற்றும் வழிநடத்துபவராக. நான் செல்ல வேண்டிய வேகத்தை விட அதிகமாக செல்கிறேன் என்று எண்ணிவிடாதீர்கள். கிறிஸ்தவ இறையியல் இருந்து இன்னும் நூறு மைல்களுக்கு மேலாக தள்ளி நான் இருக்கிறேன். நான் சொன்னது எல்லாம் ஏதோ ஒன்று இந்த பிரபஞ்சத்தை இயக்கிக் கொண்டிருக்கிறது. அந்த ஒன்று என்னை சரியானதைச் செய் என்று உந்தக்கூடிய சட்டமாக இருக்கிறது. அது என்னை பொறுப்புள்ளவனாகவும் தவறுகள் செய்ய இணக்கமற்றவனாகவும் இருக்கிறது. நமக்கு தெரிந்த வேறு எதையும் விட இது ஒரு மனதை போன்றது என்று நாம் கருத வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். இதற்கு மேலாக பொருள் என்னும் ஒன்றே நமக்கு தெரிந்த விஷயமாக உள்ளது. ஒரு பொருள் நமக்கு போதிக்கிறது என்று கற்பனை கூட செய்ய முடியாது. ஆனால் அதற்காக குறைந்தபட்சம் ஒரு நபரைப் போலவும் அதிகபட்சம் மனதைப் போலவும் அது இருக்க வேண்டியது இல்லை. வருகிற அத்தியாயத்தில் இன்னும் இதை குறித்து ஏதேனும் கண்டுபிடிக்க முடியுமா என்று காணலாம். ஆனால் ஒரு எச்சரிப்பின் வார்த்தை. கடந்த நூறு ஆண்டுகளாக தேவனை குறித்த வழவழப்பான பேச்சுக்களை கேட்டிருப்பீர்கள். நான் கொடுக்கப் போவது அதுவல்ல. நீங்கள் அது அனைத்தையும் வெட்டி எறிந்து விடலாம். கவனிக்க வேண்டியது, இப்பகுதியை நான் ரேடியோவில் விளக்கிய போது சுருக்கி பொருள் முதல்வாத கண்ணோட்டம் மற்றும் மத சம்பந்தமான கண்ணோட்டத்தை மட்டுமே குறிப்பிட்டிருந்தேன். ஆனால் இந்த பகுதி முழுமை அடைய உயிர் சக்தி தத்துவத்தையும் லைஃப் ஃபோர்ஸ் பிலாசபி அல்லது படைப்பு பரிணாமம் கிரியேட்டிவ் எவல்யூஷன் அல்லது வெளிப்படும் பரிணாமம் எமர்ஜென்ட் எவல்யூஷன் என்ற இடைநிலையில் இருக்கும் இக்கருத்துக்களையும் குறிப்பிட்டாக வேண்டும். இதனுடைய புத்திசாலித்தனமான வெளிப்பாடு பெர்னார்ட் ஷாவின் புத்தகங்களிலும் வேலைகளிலும் உள்ளது. ஆனால் மிக ஆழமானவை பெர்க்சனின் வேலையில் உள்ளது. ஒரு சிறு வடிவிலிருந்து எப்படி மனிதன் உருவானான் என்பதற்கு அது தற்செயலாக அல்ல, உயிர் சக்தி பாடுபட்டதினால் மற்றும் நோக்கத்தோடு இருந்ததினால் என்று இந்த கண்ணோட்டத்தை கொண்ட மக்கள் கூறுவர். இப்படி மக்கள் சொல்லும்போது அவர்கள் மனதை உடைய ஒன்றை பற்றி பேசுகிறார்களா இல்லையா என்று கேட்க வேண்டும். அதற்கு ஆம் என்பார்களாகில் ஒரு மனம் வாழ்வை கொடுத்து வாழ வைத்து அதை பூரணப்படுத்துகிறது என்றால் அதுதான் உண்மையான தேவன். அவர்களுடைய பார்வையில் மதப்பார்வை என்பதற்கு ஒத்ததே இது. அவர்கள் ஒருவேளை இல்லை என்பார்களானால் மனம் என்று ஒன்று இல்லாமல் எப்படி ஒன்று பாடுபடவோ அல்லது நோக்கத்தோடு செயல்படவும் முடியும்? அது அவர்கள் கண்ணோட்டத்திற்கு ஒரு மரண அடி போலவே தோன்றுகிறது. படைப்பு நிலை பரிணாமத்தை பலர் ஏன் நம்புகிறார்கள் என்றால் அது தேவனை நம்புவதற்கு இணையான உணர்வு பூர்வமான ஆறுதலை தருகிறது. மேலும் விருப்பமில்லாத பின் விளைவுகளை தருவது இல்லை. நீங்கள் நன்றாக உணரும் போது, நாள் பிரகாசித்துக் கொண்டிருக்கும் போது, இந்த முழு பிரபஞ்சம் ஒரு சாதாரண அணுக்களின் ஆட்டம் என்று நீங்கள் நம்ப விரும்பாத போது, ஒரு வினோதமான விசை பல நூற்றாண்டுகளாக உருண்டு கொண்டு உங்களையும் அதன் முகட்டின் மேல் சுமக்கிறது என்று யோசிக்க நன்றாகவே இருக்கும். மறுபுறம், நீங்கள் ஈனமான ஒன்றை செய்ய விரும்பினால், அப்பொழுது உயிர் விசை ஒரு குருட்டு விசையாக மாத்திரம் இருந்து, ஒரு ஒழுக்கமும் மனமும் இல்லாது இருப்பதால், அது நாம் சிறுவயதிலிருந்து கற்றறிந்த கண்டிப்புக்குரிய தேவனைப் போல இராமல், அது ஒரு அடக்கி வைக்கப்பட்ட தேவனாக இருக்கும். நீங்கள் உங்களுக்கு வேண்டிய நேரம் அதை செயல்பட வைக்கலாம். ஆனால் அது உங்களை தொந்தரவு செய்யாது. அது மதத்திற்குரிய எல்லா சுகத்தையும் தரும் மற்றும் அதற்கு எந்த செலவும் இல்லை. உலகம் இதுவரை காணாத விருப்பத்திற்குரிய சிந்தனைதான் அந்த உயிர் விசையா?